Good morning student.
Good morning sir.
Okay, இன்றைக்கி புரட்சி பற்றி இதை படிக்க போகிறோம். இதை படிங்க, நான் விளக்கம் சொல்கிறேன் உங்களுக்கு.
நீலாய் புராய்ச்சி நீல புரட்சி.
Very good. நீல புரட்சி. நீல புரட்சின்னா ஒன்றும் இல்லை, ப்ளூ. நீல புரட்சிங்கிறது ப்ளூ. கீழே இருக்கிறத படிங்க, அதோட விளக்கம் சொல்கிறேன்.
மீன்காயில் மீன்கள். உயிர் பாய்த்தி உற்பத்தி.
Very good. நீல புரட்சின்னா மீன்கள் உற்பத்தி. மீன்களை அதிகமாக உற்பத்தி பண்ணுறதுக்கு பேர் தான் நீல புரட்சி. கடல் நீல கலரில் இருக்கிறதுனால அதை நீல புரட்சின்னு சொல்லியிருக்கலாம்னு நினைக்கிறேன். பட் மீன்கள் உற்பத்தி தான் நீல புரட்சி. இது எல்லாமே வந்து மக்கள் தொகை அதிகமானப்ப ஒரு அதிகமான உற்பத்தி பண்ணுங்கிறது தான் புரட்சிங்கிறது. வேறு ஒன்றும் இல்லை, அதிகமான மேனுஃபேக்சரிங், இங்கிலீஷில் உற்பத்தி பண்ணுறது, அதிகமாக ரெடி பண்ணுறது. அப்போ மீன்கள் உற்பத்திக்கு நிறையா அதை வந்து நிறைய ஆராய்ச்சிகள் செய்து அதிகமான மீன்கள் உற்பத்தி பண்ணும்போது மக்களோட உணவு தட்டுப்பாடு கிளியர் ஆகும். அதுக்காக தான் அது. அடுத்த புரட்சி
போயின் பொன் பூராய்ச்சி புரட்சி பொன் புரட்சி.
பொன் புரட்சி. பொன் புரட்சி. பொண்ணுன்னா நம்ம கோல்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கோல்டன் புரட்சின்னு வந்து சொல்லுவோம். இது வந்து பொன் புரட்சின்னு சொல்லுவோம். பொன் புரட்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது படிச்சிங்கன்னா தெரியும். இது எல்லாமே மக்களை சார்ந்து ஏற்படுத்தப்பட்டது தான். மக்கள் தொகை வந்து ஆரம்ப காலகட்டத்தில் கம்மியாக இருந்தாங்க. அப்புறம் போக போக அதிகமானப்போ எல்லா தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக அதை உருவாக்க வேண்டியிருந்தது. அதில் வந்து ஒரு புதுமையை புகுத்தி அதிகமான உற்பத்தி பண்ண வேண்டியிருந்துச்சு. ஒரு 2 பேர் சாப்பிட்டுட்டு இருந்த இடத்துல 20 பேர் வரும்போது எல்லாருக்கும் தேவைங்கும்போது அதை வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணணும். அதுக்கு பேர் தான் புரட்சி. இது எல்லாமே அதிகமாக ப்ரொடக்ஷன் உற்பத்தி பண்ணது தான்.
பாலாய் இங்காயில் பழங்கள். தேன் தேன்.
பழங்கள் தேன். பொன் புரட்சிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, தோட்டக்கலை பயிர். அதாவது பழங்கள் அதிகமாக உற்பத்தி பண்ணுறதையும் தேன் உற்பத்தி பண்ணுறதையும் தான் பொன் புரட்சி அப்படின்னு சொல்கிறோம். இது தோட்டக்கலை சார்ந்தது, அதாவது விவசாயத்தை சார்ந்த பயிர். மரங்கள் காடுகள் நடுவே விவசாயம் பண்ணுறாங்க இல்லையா மக்கள், அந்த லைனில் இது பண்ணுறது தான் பொன் புரட்சி என்பது தோட்டக்கலை பயிர். இப்படியும் கொடுக்கலாம், அல்லது கீழே இருக்கிற ஆப்ஷனில் பழங்கள் தேன் ஏதாவது ஒரு ஆப்ஷனை கொடுத்தும் நமக்கு வந்து கேட்கலாம். ஆக பொன் புரட்சின்னா தோட்டக்கலை பயிர்னு தெரிஞ்சுக்கிங்க. அதில் வந்து குறிப்பாக பழங்கள் தேன்.
சாயிம்பாயில் சாம்பல் பூராய்ச்சி புரட்சி சாம்பல் புரட்சி.
சாம்பல் புரட்சி. சாம்பல் புரட்சி என்றால் என்ன?
ஊராய் இங்காயில் உரங்கள்.
உரங்கள். உரங்கள்ங்கிறது என்னென்னா, நம்ம பயிர் செய்யும்போது அதுக்கு வந்து உரங்கள் கொடுக்க அந்த ஊட்டச்சத்துன்னு சொல்லுவோம். அந்த பயிரிலிருந்து அதிகமான உற்பத்தி கிடைக்கும் நமக்கு. ஒரு நெல்லுன்னா அதிகமான நெல் கிடைக்கும், பழங்கள்னால் அதிகமான பழங்கள் கிடைக்கும். ஸோ இப்போ அதுக்கு நிறையா அதுக்கு நுண்ணூட்டச்சத்து அது எல்லாமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறதுக்கு பேர் தான் உரங்கள். உரங்கள்லேயே நிறையா வகையான உரங்கள் பார்த்துருப்பீங்க. பொட்டாசு, பாஸ்பரஸ்ன்னு இந்த மாதிரி நிறையா உரங்கள் இப்போ தனித்தனியாக கொடுக்குறாங்க. இந்த புரட்சி தான் அதிகமான உற்பத்தியை ஏற்படுத்துனுச்சு ஒரு கட்டத்தில். அடுத்தது
சீவாய் பூய் சிவப்பு பூராய்ச்சி புரட்சி சிவப்பு புரட்சி.
சிவப்பு புரட்சி. சிவப்பு புரட்சி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே இது எல்லாமே மக்களை சார்ந்ததாக இருந்தது. மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க உணவு சார்ந்தது தான் இது எல்லாமே. உணவு சார்ந்து ஒரு புரட்சி பண்ணி அவங்கள மக்களை காப்பாற்ற வேண்டியதாக இருந்தது. சிவப்பு புரட்சின்னா என்னங்கிறத பார்ப்போம்.
இறைச்சி இறைச்சி உயிர் பா இத்தி உற்பத்தி.
இறைச்சி உற்பத்தி. இறைச்சி உற்பத்தினா உங்களுக்கு தெரியும், மட்டன், சிக்கன் இதெல்லாம் இருக்கு இல்லையா? அது இறைச்சி உற்பத்தி, அதிகமான அந்த அனிமல்ஸ் வளர்க்குறது, இது எல்லாமே ஒரு பக்கத்தில் மக்களோட உணவு தேவையை உற்பத்தி அதாவது பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருந்தது. அடுத்தது சிவப்பு புரட்சியிலே இன்னொன்று இருக்குது,
தாய்க்காளி தக்காளி ஊயிர்பாய்த்தி உற்பத்தி.
தக்காளி உற்பத்தி. தக்காளி உற்பத்தி, இறைச்சி உற்பத்தி, இது ரெண்டையுமே வந்து சிவப்பு புரட்சி அப்படின்னு சொல்கிறோம். இந்த சிவப்பு புரட்சி மூலமாக தான் வந்து இந்த இதை பூர்த்தி செய்ய வேண்டியது இருந்தது. சிவப்பு புரட்சி என்பது இறைச்சி உற்பத்தி, தக்காளி உற்பத்தி. இது போன்ற புரட்சிகளை ஏற்படுத்தும் போது இன்னும் நிறைய புரட்சிகள் இருக்குது. அதில் மூலமாக நம்ம அந்த ப்ரொடக்ஷன் உற்பத்தி அதிகரிக்கும் போது மக்களோட உணவு தேவையை பூர்த்தி பண்ண முடிஞ்சுது. இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பின்னாடி மக்கள் தொகை அதிகமாகும்போது உணவு தேவையை பூர்த்தி பண்ணாமல் பஞ்சத்தால் மக்கள் இறக்கக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த புரட்சி ஏற்படுத்தப்பட்டது. அடுத்த புரட்சி
வாய் தாய் வாட்டப் பூராய்ச்சி புரட்சி வாட்டப் புரட்சி.
வட்ட புரட்சி. வட்ட புரட்சி என்பது என்னங்கிறத பார்ப்போம். இது வந்து ஒரு நாட்டோட உணவாகவே இருந்தது.
ஊருளை குருளை கீழாயுங்கு கிழங்கு.
உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு நாட்டோட உணவாகவே மிக முக்கியமான பிரதான உணவாக இருந்துச்சு. அதுக்கு ஒரு வைரஸ் நோய் அட்டாக் பண்ணுச்சு. அப்போ வந்து அந்த உருளைக்கிழங்கெல்லாம் அழிஞ்சப்போ அந்த நாட்டில் ஏகப்பட்ட மக்கள் தொகை இறந்து போயிட்டாங்க. அதனாலவே அந்த உருளைக்கிழங்குக்கு வரக்கூடிய அந்த வைரஸ் நோயை கட்டுப்படுத்துறதுக்கு கண்டுபிடிச்சாங்க. அது நம்ம சயின்ஸ் படிக்கும்போது படிப்போம். ஸோ உருளைக்கிழங்கு என்பது ஒரு பிரதான உணவாக ஒரு நாடுகள்லேயே இருந்தது. ஒரு சைடு உணவாக இந்தியாவுக்கும் இருந்தது உண்மை. அடுத்தது
வேயின்மை வெண்மை பூராய்ச்சி புரட்சி வெண்மை புரட்சி.
வெண்மை புரட்சி. வெண்மை புரட்சி குழந்தைகளுக்கான ஒரு குழந்தைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு புரட்சியாக இருந்துச்சு. என்னங்கிறத படிங்க.
பாயில் பால் ஊயிர் பாய்த்தி உற்பத்தி பால் உற்பத்தி.
பால் உற்பத்தி பண்ணுறதுனால வந்து ஒரு உணவு தேவை மட்டும் இல்லை, பாலில் நம்ம நிறையா அந்த பொருட்கள் தயாரிப்போம். பால்கோவா, வெண்ணெய், நெய், இந்த மாதிரி நிறையா கூடுதல் பொருள் அதில் வரதுனால வெண்மை புரட்சிங்கிறது மிக முக்கியத்துவத்தை வகித்தது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து குழந்தைங்களுக்கான இதாக இருந்துச்சு. குழந்தைங்க வந்து ஒரு 3 வயது 2 வயது வரைக்கும் வளர்கிற வரைக்கும் இது வந்து முக்கியமாக அதோட உணவு தேவையை பூர்த்தி பண்ணுச்சு. அதனால் வெண்மை புரட்சி மிக முக்கியமானதாக பார்க்கப்பட்டது. பால் உற்பத்தி, பாலின் சந்தை மதிப்பு 5000 கோடி அப்படின்னு கூட நம்ம அரசியல்வாதிகள் பேசுகிறத பார்க்குறோம். அதனால் அதில் கவனம் செலுத்தணும். பால் வந்து வெளி மாநிலத்திலேருந்து வாங்குறதை தவிர்க்கணும், சொந்தமாக நாமளே உற்பத்தி பண்ணணும். அடுத்தது
வேயில்லி வெள்ளி பூராய்ச்சி புரட்சி வெள்ளி புரட்சி.
வெள்ளி புரட்சி, இதுவும் முக்கியமான தேவையாக தான் இருந்துச்சு. இது எல்லாமே உணவில் ஒரு முக்கியமான தேவை தான் வெள்ளி புரட்சி. இது வந்து ஒரு பக்கம் எல்லா உணவுகளும் சேர்ந்து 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 ஒரு பக்கம் மக்களோட அந்த பசியை போக்குனுச்சு, உணவு தேவையை பூர்த்தி பண்ணுச்சு. வெள்ளி புரட்சியில் என்னங்கிறத
மூயிட்டை முட்டை கோழி கோழி வாயில் வாழாயிரிப்பு வளர்ப்பு.
வெள்ளி புரட்சி என்பது முட்டை, கோழி வளர்ப்பு. கோழி வளர்ப்புங்கிறது ஒரு பக்கம் இறைச்சிக்காக கோழியை பயன்படுத்தலாம். அதன் மூலமாக முட்டையும் வந்து ஒரு பக்கத்தில் உணவு தேவையை பூர்த்தி பண்ண ஆரம்பிச்சது. இன்றளவும் எல்லா உணவகங்களிலும் பார்த்திங்கன்னா முட்டை இல்லாமல் இருக்காது, எல்லாருமே வந்து சாப்பிட்றாங்க. புரோட்டீனை வந்து அது ஃபுல்ஃபில் பண்ணிச்சுன்னு கூட சொல்லலாம். வெள்ளி புரட்சி என்பது முட்டை, கோழி வளர்ப்பு என்பது கவனமாக பார்த்துக்குங்க. அடுத்தது
வேயில்லை வெள்ளி ஈழை இலை வெள்ளி இலை பூராயிச்சி புரட்சி.
வெள்ளி இலை புரட்சி. வெள்ளி புரட்சி முன்னாடி படித்தோம், இப்போ வந்து வெள்ளி இலை புரட்சி படிக்கிறோம். அது என்னங்கிறத பார்ப்போம்.
பாருயித்தி பருத்தி.
பருத்தி, காட்டன் இங்கிலீஷில். நம்ம உடுத்தக்கூடிய துணிகளில் இன்றைக்கி நிறையா மாடல்ஸ் வெளிநாடுகள்லேருந்து வந்துட்டாலும் கூட பருத்தி துணிகள் தான் ஆரம்பத்தில் நம்ம உடுத்திக்கிட்டு இருந்தோம். இன்றளவும் காட்டன்ஸ் தான். நம்ம இந்தியா பார்த்திங்கன்னா வெப்பமண்டல நாடுங்கிறது காட்டன் தான் பயன்படுத்துகிறோம். வெள்ளி இலை புரட்சி என்பது பருத்தி. அடுத்தது
ப சு பசுமை புரா இச்சிமை புரட்சி பசுமை புரட்சி.
அது ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி கரெக்டாக படிக்கணும். பசுமை புரட்சி என்பது என்னங்கிறத பார்ப்போம். பசுமை புரட்சி.
உணவு உணவு தானியாயிங்கு தானியங்கு காயில் கால் தானியங்கள்.
உணவு தானியங்கள். நம்ம ரைஸு தான் இதில் மெயினாக குடிக்கும். ரைஸு, நார்த் இந்தியாவுக்கு வந்து கோதுமை, இது மாதிரி உணவு தானியங்கள் தான் காமனாக வந்து பசுமை புரட்சி இந்த இதெல்லாமே ஏற்படுத்தினாங்க. பசுமை புரட்சிகளை பார்த்திங்கன்னா மெயினாக அந்த IR8ன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி தானியங்கள்லாம் புதுசாக நெல் வெரைட்டி கொண்டு வந்து குறுகிய நாளில் அரிசி நெல் விளையிற மாதிரி ஏற்படுத்தினாங்க. அதுதான் பசுமை புரட்சி. பசுமை புரட்சி ஏற்படுத்தினவரை பற்றிலாம் நம்ம அடுத்த கிளாஸில் படிக்கலாம்.
ஈலா இஞ்சி இளஞ்சி வாய்ப்பூ இப் வாப்பு இளஞ்சி வாப்பு பூராயிச்சி புரட்சி.
இளஞ்சிவப்பு புரட்சி கரெக்டாக நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கணும். எதோட எந்த வார்த்தை முடியுதுன்னு படிக்கும்போதே உங்கள் மைண்ட் சொல்லணும். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து 6 மந்த்தாக நம்ம கிளாஸில் படிக்கிறீங்க, படிக்க கற்றுக் கொடுத்துருக்கோம். இப்போ கரெக்டாக படிக்கிறீங்க. இன்னுமே கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க படிக்க உங்களுக்கு ட்ரெயின் ஆகிடும். இளஞ்சிவப்பு புரட்சி என்பது என்னங்கிறத கரெக்டாக படிங்க.
வேங்காய் யாய் வெங்காயம்.
வெங்காயம், ஆனியன் இங்கிலீஷில். இளஞ்சிவப்பு புரட்சியில் வந்து வெங்காயம் முக்கியத்துவம் பெற்றது. நம்ம நீ எந்த உணவு எடுத்துக்கிட்டாலும் ஆனியன் இல்லாமல் நம்மளால் செய்ய முடியாது. அதில் வெரைட்டி இருந்தாலும் கூட வெங்காயங்கிறது முக்கிய பங்கு வகிக்குது. வெங்காயம் தக்காளிலாம் உணவில் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது. அடுத்தது
ஈரா ஈரா இல் ஈ இறால்.
இறால். இறால் என்பது நமக்கு நீல புரட்சியிலே வர வேண்டியது தான், இருந்தாலும் அதை இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. இளஞ்சிவப்பு புரட்சியில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயமும் இறாலும் வரும். நீல புரட்சியில் வந்து மொத்தமாக மீன்கள் உற்பத்தி வந்துடும்.
பசுமை புரட்சியில் எப்படி தானியங்கள் உற்பத்தி வர மாதிரி நீல புரட்சியில் வந்து மொத்தமாக மீன்கள் உற்பத்தி வரும். இளஞ்சிவப்பு புரட்சியில் ஸ்பெஷலாக வெங்காயமும் இறாலும் வருது. இளஞ்சிவப்பு புரட்சியில் வெங்காயம் அண்டு இறால் இது ரெண்டும் இளஞ்சிவப்பு புரட்சியில் வரும். கவனமாக பார்த்துக்குங்க. நம்ம இதை வந்து ஒரு அதிகமாக இல்லை, கம்மியாக தான் இருக்குது. இது வந்து பெரும்பாலும் போட்டித் தேர்வுகளில் TNPSCயில் கேட்குறாங்க. அதனால் வந்து இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும், அதான் முக்கியம். அதனால் திரும்ப திரும்ப கேட்குறது மூலமாக நீங்கள் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்க முடியும். முக்கியமாக உங்கள் குழந்தைகள் வந்து கேட்க வைங்க. நீங்கள் கேட்கும்போது குழந்தைகளையும் கேட்க வைங்க. அப்போ வந்து குழந்தைங்களுக்கு சிறிய வயதிலிருந்தே இதெல்லாம் வந்து படிப்பு சுமை குறைஞ்சி போயிடும். இதெல்லாம் அவங்க பிரெயின் சிறிய வயதிலே எடுத்து வச்சுக்கிச்சின்னா தெளிவாகவும் அவங்களுடைய மனதில் பதிஞ்சிக்கும். பின்னாடி அவங்க படிக்கக்கூடிய சுமை ரொம்ப